ஜப்பானியர்களின் கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் உருவான சயாம் பர்மா மரண ரயில் பாதை மனித வரலாற்றில் இரத்த சரித்திரமாகும். சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அப்பாவி தமிழர்கள் அம்மண்ணில் உயிர் நீத்த துயரத்தை காலம் கடந்தும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதற்காக பேங்காக் கஞ்சனாபுரி எனும் இடத்தில் நடுகல் உருவாக்கப்பட்டு நாளை மறுநாள் மே முதலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா காண்கிறது. அதனை முன்னிட்டு ஓய்வு பெற்ற மலேசிய இந்திய சுங்கத்துறை அதிகாரிகள், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், மலேசிய மொரிஷஸ் தென் ஆப்பிரிக்க சமூக கலாச்சார அமைப்பினர் இருபத்தி இரண்டு பேர் இன்று அங்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர்.
அன்றைக்கு வந்துட்டு சிங்கப்பூர்லேருந்து டெல்லி, ஐ மீன் பேங்காக் வரைக்கும் வண்டி ட்ரெயின் இருந்தது. ஆனால் பர்மாவுக்கு ட்ரெயின் இல்லை. அப்போ இந்த ஆயுதங்களை கொண்டு போகிறதுக்கு ஐஎன்ஏ அங்கே சுதந்திர போராட்டத்துக்காக இந்த ஆயுதங்களை சிங்கப்பூர்லேருந்து வழியாக ஜப்பனீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இங்கேருந்து இந்தியர்களை அந்த ட்ராக் செய்கிறதுக்காக கொண்டு போனாங்க. நானூற்றி இருபது கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் பதினாறாம் தேதி அந்த ட்ராக் பிஃபோர் டைம் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
அதைத் தொடர்ந்து அதே ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி ரயில் பாதை அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் கண்டது. இந்த சயாம் மரண ரயில் பாதையை உருவாக்க சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ஆசிய தொழிலாளர்களும் அறுபதாயிரம் போர் கைதிகளும் கட்டாயப்படுத்தப்பட்டு கட்டுமான பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக வரலாறு கூறுவதை பாலன் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக கஞ்சனாபுரியின் வாட் தவோன் பகுதியில் உள்ள புத்தர் கோவில் வளாகத்தில் கட்டுமான பணியின் போது உயிரிழந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழர்களின் உடல்கள் மொத்தமாக புதைக்கப்பட்ட அடையாளம் காணப்பட்ட இடத்தில் இந்த நடுகல் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நடுகல் அவர்களின் ஞாபகங்களை என்றுமே நினைவுபடுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்தகைய சரித்திரபூர்வ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அங்கு பயணம் மேற்கொள்வது மெய் சிலிர்ப்பதாகவும் பாலன் கூறினார்.
ரோட்டரி கிளப் அந்த retired Indian custom officers and Malaysia, Mauritius, South Africa socio cultural organisation. அதில் எங்களோட ப்ரொஃபஸர் ஏறக்குறைய அறுபத்தஞ்சு முறை ஒரு மொரிஷியஸுக்கு போய்விட்டார். அது ஒரு பெரிய ரெக்கார்டு. இங்கே நாங்கள் கலாச்சாரம், மொழி எல்லாத்தையும் அவர் கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்கிறாரு. அது ஒரு பெருமை எல்லாருக்கும். இது வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி. இது ஒரு சரித்திரமிக்க ஒரு நிகழ்ச்சி.
இன்று காலை பத்து நாற்பது மணியளவில் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டனர்.